குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து நிறைய நண்பர்கள் என்னுடைய இடத்த பார்க்கணும் அப்படின்னு விரும்பி வந்திருக்கீங்க, வந்திருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் உங்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துறதுல எனக்கு பெருமை தான். அது நீ பல தடவை இந்த நிலத்தை வந்து பார்வையிட்டுட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சாவூர் மாவட்டம், ஏற்கனவே ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டம், மறுபடியும் கீழே தஞ்சை மேலே தஞ்சைன்னு இருந்தது. அப்புறம் நாகப்பட்டினம் தஞ்சாவூர்னு போச்சு. அப்புறம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை அப்படின்னு மூன்று நான்கு மாவட்டங்களாக பிரிஞ்சுது. இது எல்லாமே காவேரி பாய்கின்ற சமவெளி பிரதேசம். அதனால் இங்கே நீர் வந்து தட்டி இல்லாமல் இருக்கும், பஞ்சமே இல்லாமல் இருக்கும். அந்த பகுதியில் பல நூறு ஆயிரம் ஆண்டுகளாக காவிரி ஆரம்பித்த காலத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட பூமியிலேயே இப்போ தண்ணி வந்து நூறு அடிக்கும் கீழே போயிடுச்சு. நூறு அடிக்கும் கீழேன்னா ஒரு நாலங்குல போரில் முழுசாக சப்ளை வரும். ஒரு இரவில் ஒரு எட்டு ஏக்கர் ஒம்பது ஏக்கர் தண்ணி நிற்கணும்னா பார்த்துங்களேன், அரை அடி அல்லது ஒரு அடிக்கு தண்ணி நிற்கும். அவ்வளோ மண்ணெல்லாம் களிமண் பூமி, மிக பெரும் சமவெளி பிரதேசம் காவிரி டெல்டாவோட பிரதேசம். இந்த பகுதியில் வளமிக்க பூமி இது. இந்த பூமியே கொஞ்சம் கொஞ்சமாக வளத்தை இழந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தஞ்சாவூர் நெருக்கமாக உப்பு போயிடுச்சு, உப்பு போயிடுச்சு. தண்ணீர் வந்து மேலே ஊற்று தோண்டுனா தண்ணி இருக்கும். சும்மா கையால் தோண்டுனா ஒரு ஆறு அடி ஏழு அடியில் தண்ணி இருக்கும். நானே தோண்டி இருக்கிறேன் என்னுடைய வயசில். இப்போ நூறு அடிக்கும் கீழே போச்சு வாட்டர் லெவலு. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் பெரும்பகுதி நீர் இல்லை. நீரை உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை முதல்ல நான் கண்டுபிடிச்ச அல்லது யோசித்து புரிஞ்சுக்கிட்ட ஒரு இடம் இது. இதில் தான் ஒரு நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக முழுசாக ஆண்டு முழுவதும் பொழிகின்ற நீர், அது ஒரு அஞ்சு நிமிஷம் பெஞ்சாலும் சரி, அஞ்சு மணி நேரம் பெஞ்சாலும் சரி, நிலத்தை விட்டு வெளியில் போக போகாமல் ஆண்டு முழுவதும் பொழிகின்ற மழை நீரை தேக்கி நிறுத்துகின்ற ஒரு அமைப்பாக வரப்புகளை உயர்த்தினேன். சரியா? இது ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி மனிதனுக்கும் உரிமையானது. ஒரு தனி மனுஷன் நினச்சா நீரை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டது, சோதனை அடிப்படையில் புரிஞ்சுக்கிட்டு செஞ்ச இடம். ஆனால் இங்கே அதை வந்து யாரும் ஒத்துக்க மாட்டாங்கல்ல. தண்ணி இருக்கிற இடத்துல செஞ்சாக்கா தண்ணி தான் ஏற்கனவே இருக்குல்ல. அதனால் நீர் இல்லாத இடங்கள்ல உருவாக்கினா தான் இதை நம்ம நிரூபிக்க முடியும். எப்படி நிரூபிக்கிறது? நீர் என்ன, இவர் என்ன பெரிய விஞ்ஞானி, அவர் லேபில் உட்காந்து சோதனை சாலையில் உட்காந்தா ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் ஒன்றா சேர்த்து நீரை உண்டாக்குறாராமா இவர் அப்படின்னு சொல்கிற நண்பர்கள்லாம் இருக்கீங்க. அவங்களுக்கும் சேர்த்தே தான் நீரை உருவாக்குறோம். எப்படிங்கிறத சொல்கிறேன்.
ஒரு கொஞ்சோண்டு ஒரு அஞ்சு கிலோ விதை நெல் இருந்தால் நம்மளால் ஒரு ஐநூறு கிலோவோ ஐம்பது கிலோவோ உருவாக்க முடியும். அதை கொண்டு பல மடங்காக விரிவாக்கம் பண்ண முடியும். அந்த மாதிரி நீரை விரிவாக்கம் பண்ண முடியும். ஒரு சின்ன நெருப்பு பொறி இருந்தால் நீங்கள் அதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா மிக பெரும் அளவில் நெருப்பை விரிவாக்கம் பண்ண முடியும். அந்த மாதிரி அடிப்படையில் நீரை சுழற்சியின் விதியின்படி உருவாக்க முடியும். நெருப்புக்கு எங்கேருந்து வருது நெருப்பு? நெருப்புக்கு வாய்ப்பு கொடுத்தா அது தன்னைத்தானே விரிவுபடுத்தி கொள்கிறது. அது போலவே பூமியில் சூரிய குடும்பத்தில் இல்லை, அண்டவெளியிலேயே சூ பூமியில் மட்டும்தான் சூரிய குடும்பத்தில் நீரை உள்வாங்குகிற அமைப்பு இயற்கையிலேயே இருக்குது. சரியா? அதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்து விரிவாக்கணும்னா விரிவடையும். எங்கே வாய்ப்பு கொடுக்கறது? எப்படி நீருக்கு வாய்ப்பு கொடுக்கறது? நீருங்கிறது சாதாரணமாக கண்ணுக்கு தெரியும், தொட்டு பார்ப்போம் தண்ணியை. காற்று காற்றுல சூடு இருந்ததுன்னா காற்றுல காற்று உறிஞ்சிரும் தண்ணியை. சூரியன் உறிஞ்சிரும் நீரை, நீராவியாக்கி உறிஞ்சிரும். பூமி தண்ணியை உறிஞ்சிரும். பூமி நீரை உறிஞ்சும், காற்றும் நீரை உறிஞ்சும். காற்றுல வெப்பம் இருந்தால் காற்றும் நீரை உறிஞ்சிரும். சூரியனும் தண்ணீரை நீராவியாக்கி உறிஞ்சிரும். அந்த உயரமாக போகிற மிக உயரமான போகிற நீராவியை தான் நம்ம காற்று வெளிக்கு வெளியில் இழுத்துரும், காற்று மண்டலத்துக்கு வெளியில். அதை தான் நம்ம மேக கூட்டமாக பார்க்குறோம். தரவோரமாக இருக்கிற நீராவியை நம்ம கண்ணால் பார்க்கவே முடியாது. சரியா? இப்போது நீரை உருவாக்கணும்னா என்னங்கிறத பார்ப்போம். முதல்ல கொஞ்சோண்டு நெல்லிலேருந்து நிறைய நெல் நெல்லை உருவாக்க முடியும். கொஞ்சோண்டு நெருப்புலேருந்து நிறைய நெருப்பை உருவாக்க முடியும். இந்த மாதிரி கொஞ்சோண்டு தண்ணியை வச்சுக்கிட்டு நீரை உருவாக்கணும் அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும்னா, முதல்ல நீர் ஆவியாகாமல் தடுக்கணும். காற்று உறிஞ்சக்கூடாது தண்ணியை, சூரியனும் உறிஞ்சிடக்கூடாது. இந்த மூணு பேரும் உறிஞ்சிறாங்க. நிலமும் நீரை உறிஞ்சுது. அந்த மாதிரி பூமி தோன்றிய நாள்லேருந்து பூமி நீரை உறிஞ்சறதால தான் நம்ம உயிரோடு இருக்கோம். மழை பெஞ்சா நம்மளால தண்ணி குடிக்கிறோம். பூமி உறிஞ்சிய நீரை தான் நம்ம எடுத்து ஓட்டை போட்டு குடிச்சிட்டு இருக்கோம். இப்போ மூ பூமி நீரை உறிஞ்சுது. கா